இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று தவக்காலத்தின் முதல் ஞாயிறு. சோதிக்கப்படலாமா? சோதனையை வெல்வது எப்படி? சோதனை வரலாமா? சோதனையில் துவண்டு விடலாமா என்பதை பற்றிய இந்த நாளுடைய வாசகங்கள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, கடந்த வாரத்தில் இறைவன் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்த்து நன்றி கூறுவோம். புதிய வாரத்தை ஆண்டவர் நமக்கு பரிசாக கொடுத்திருக்கின்றார். இந்த புதிய வாரத்துல இனியவர்களாக நல்லவர்களாக தவ முயற்சிகளை பின்பற்றி மிகுதியான இறையருள் பெறக்கூடிய மக்களாக வாழ வாழ்த்துகிறேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். நீ மேற்கொள்ளக்கூடிய எல்லா முயற்சிகளையும் ஆண்டவர் உடனிருந்து ஆசீர்வதிக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் காரியங்களையும் பயணத்தையும் பிள்ளைகளுடைய தேர்வையும் படிப்பையும் நாம் ஆண்டவருடைய பாதத்துல ஒப்பு கொடுப்போம். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் என்று நம்புவோம். மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடலத்தை இந்த வாரம் முழுவதும் ஆண்டவர் நாம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கின்றார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு சிறப்பான விதத்துல யாரெல்லாம் மருத்துவமனையில் இருக்கின்றார்களோ, அல்லது யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார்களோ, யாரெல்லாம் பலதரப்பட்ட சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார்களோ, அல்லது சோதனையிலிருந்து வெளிவர முடியாமல் சோதனையிலிருந்து விடுதலை பெற முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்களோ, அத்தனை நபருக்காகவும் இந்த புதிய வாரத்துல விசேஷமாக ஜெபிப்போம். அவர்களை ஆண்டவருடைய பாதத்துல ஒப்பு கொடுப்போம். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு குரங்கு ஒன்று உபவாசம் இருக்க வேண்டும், நோன்பு இருக்க வேண்டும் என்று தீர்மானித்தது. அந்த குரங்கு ஒரு மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய பாறையில் அமர்ந்து கண்களை மூடி தியானிக்க ஆரம்பித்தது தியானிக்க ஆரம்பித்தது. நினைத்து பார்த்தது, இதோ மதிய வேளையில் பசி எடுக்குமே, இந்த உபவாசத்தை முடித்துக்கொண்டு நான் உணவுக்கு தேடி அல்லவா செல்ல வேண்டும், மற்ற குரங்குகள்லாம் பழங்களையெல்லாம் பிடுங்கி சாப்பிட்டு விடுமே, என்ன செய்வது என்று நினைத்து உடனடியாக மரம் விட்டு மரம் இருக்கக்கூடிய பழங்களையெல்லாம் பறித்து தன்னுடைய மடியில் வைத்துக் கொண்டது. தியானிக்க தொடங்கியது. பதினோரு மணி ஒரு கொய்யாப்பழத்தை எடுத்து சாப்பிட்டது. ஒண்ணுதானே சாப்பிடலாம். பன்னெண்டு மணி ஆனது, சீத்தாப்பழத்தை எடுத்து சாப்பிட்டது. ஒரு மணி ஆனது, இன்னும் வைத்திருந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டது. இரண்டு மணி ஆனது, வைத்திருந்த இழந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டது. கடைசியில் உபாசமே இருக்க முடியாத சூழ்நிலை. இன்றைய காலகட்டத்திலும் நாமும் இப்படித்தான் சோதிக்கப்படக்கூடும். உபாசம் என்ற பெயரில், உண்ணா நோன்பு என்ற பெயரில், ஜெபம் என்ற பெயரில், தர்மம் என்ற பெயரில், தவக்காலம் என்ற பெயரில் இப்படித்தான் ஒரு நாள் தானே, கொஞ்சம் தானே, இன்றைக்கு மட்டும்தானே, இப்போ மட்டும்தானே என்று அந்த குரங்கை போலதான் நம்முடைய உபாசமும் இருக்கின்றது என்றால் அது மிகையாகாது. இந்த நாற்பத்தி ஏழு நாட்கள்ல ஐந்து நாட்கள் நிறைவடைந்து விட்டன. இன்னும் நாற்பத்தி ரெண்டு நாட்கள் தான் நம்முடைய கரங்களில் இருக்கின்றது. இந்த நாற்பத்தி ரெண்டு நாளாவது பக்தியோடு பரவசத்தோடு நாம் மேற்கொள்ளக்கூடிய அந்த குரங்கை போல அல்ல. தியானம் செய்து கொண்டிருக்கின்ற போது கண் விழித்து பார்ப்பது, மற்ற குரங்குகள் நான் பிடுங்கி வைத்திருக்கக்கூடிய பழங்களை எடுத்து செல்கின்றனவா, ஐயோ மற்ற குரங்கு எடுத்துச்சுன்னா என்ன செய்து என்று ஒவ்வொன்றையும் விழித்து விழித்து பார்த்து கடைசியில் அந்த உபாசத்தை முடித்து விட்டதல்லவா? அப்படி இருக்கக்கூடாது என்பதுதான் இன்றைய நாளுடைய ரத்தின சுருக்கம். பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த குரங்குடைய பண்பிற்கும் நம் மனிதனுடைய பண்பிற்கும் வேறுபாடு இருக்கின்றதா என்றால் அதை ஒவ்வொருவரும் தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் கடவுளவே இன்றைய நாளில சாத்தான் சோதிக்கின்றார். ஆவியானவரால் தூண்டப்பட்டு நாற்பது நாட்கள் நோன்பிருந்த பிறகு அந்த பாலைவனத்துல சாத்தானால் ஆண்டவர் சோதிக்கப்படுகிறார். முதல் சோதனை உணவு. இதோ நாற்பது நாட்கள் உண்ணாமல் இருந்த காரணத்தினால் இந்த கல்லை எடுத்து அப்பமாக மாற்று என்று ஆண்டவரை சாத்தான் சோதிக்கின்றான். ஆண்டவர் அருமையாக சொல்கிறார், மனிதன் உணவால் மட்டுமல்ல இறைவனுடைய வார்த்தையில் வாழ வேண்டும். உணவில்லாமல் இருக்கலாம், ஆனால் இறை வார்த்தையின்றி அந்த ஆன்மீக உணவு இல்லை என்றால் வாழ முடியாது. ஆகையால் உணவு முக்கியம்தான், ஆனால் அதை விட அந்த ஆன்ம உணவு முக்கியம் என்பதையே முதல் பகுதியில ஆண்டவர் இந்த நற்செய்தியின் வழியாக வெளிப்படுத்துகிறார். இரண்டாவது சோதனை, இந்த உலகில் இருக்கக்கூடிய அரசுகளெல்லாம் ஒரு நொடி பொழுதில் சாத்தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு சுட்டி காண்பிக்கின்றது. இதை என்னை வணங்கினீர் என்றால் உனக்கு அத்தனை அதிகாரத்தையும் கொடுப்பேன், இதனுடைய மேன்மையை உமக்கு பரிசாக கொடுப்பேன், ஆட்சி உரிமையை கொடுப்பேன், என்னை வழங்கி வண என்னை வணங்கினீர் என்றார். ஆண்டவர் அருமையாக கூறுகிறார், இதோ கடவுள் ஒருவரை தவிர, அந்த ஒரே கடவுளை தவிர நான் யாருக்கும் வணக்கம் செலுத்துவதில்லை.
பணமாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம், அதிகாரமாக இருக்கலாம், அல்லது ஆட்சியுரிமையாக இருக்கலாம், எது வரட்டும், என்னுடைய தேவனை நான் ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டேன். எனக்கு ஒரே கடவுள், மெய்ய கடவுள் அவர்தான் என்று சொல்லக்கூடிய மக்களாக, அந்த கடவுளை மட்டும் வணங்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் நாம் எங்கு வேணாலும் செல்வோம், கொடுத்தால் வாங்கி விடுவோம், வீட்டில் வைப்போம், இது நடக்கும், இது ஆசீர்வாதம். ஆசீர்வாதம் என்று சொல்வதை விட இது ராசியானது, இது வைத்தால் நல்லது நடக்கும், இது இங்க வைக்க வேண்டும், அங்க வைக்க வேண்டும், இப்படி வைக்க வேண்டும், இந்த பக்கம் வைக்க வேண்டும், அந்த பக்கம் வைக்க வேண்டும், இந்த மூலையில் வைக்க வேண்டும், அந்த மூலையில் வைக்க வேண்டும், இவ்வளவு உயரத்தில் இருக்க வேண்டும், இப்படித்தான் அப்படித்தான் என்று சொல்லக்கூடிய நபர்களை நான் நம்புகின்றோம். கத்தோலிக்க கிறிஸ்தவராக வாழ்ந்து கொண்டிருந்தாலும் வீட்டில் ஏதாவது வாங்கிட்டு வந்து புதைப்பது, மறைத்து வைப்பது, மேலே வைப்பது, கீழே வைப்பது, இப்படி அப்படி என்று பல தெய்வங்களை வணங்கக்கூடிய, பல மந்திரவாதிகள் கொடுக்கக்கூடிய, பல பூஜாரிகள் கொடுக்கக்கூடிய இப்படிப்பட்ட பொருட்களெல்லாம் வாங்கி வீட்டில இன்னும் காசு பெருகணும், அமைதி பெருகணும், நிம்மதி பெருகணும், அல்லது இன்னும் செல்வம் பெருகணும், இன்னும் என் பிள்ளைய நல்லா இருக்கணும் என்பதற்காக குறுக்கு வழியில் குறுக்கு வழியில் நாம் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாளில இரண்டாவது பகுதியில ஆண்டவர் அதிகாரத்திற்கோ அகங்காரத்திற்கோ அல்லது ஆதிக்கத்துக்கோ அடிபணியாதே. கடவுள் ஒருவர் மட்டும் இருக்கின்றார். அவர் நீதி உள்ளவர், உண்மை உள்ளவர், உம்மை கரம் பிடித்து வழிநடத்தக்கூடிய நபர், உம்மை கரம் பற்றி வழிநடத்தக்கூடிய தேவன் ஒருவருக்கு மட்டுமே நீ அடிபணிய வேண்டும். அதைத்தான் இன்றைய முதல் வாசகத்துல இணை சட்டத்தில் நாம் வாசிக்க கேட்கிறோம். மோயிசன் மோயிசன் வழியாக அந்த எகிப்தில் இருந்த மக்களை கானான் தேசத்துக்கு அழைத்து வரக்கூடிய தேவனை போற்றுங்கள். அவர் எவ்வளவு நல்லவர், எவ்வளவு உதவி செய்திருக்கின்றார், எவ்வளவு உயர்ந்த இடத்திற்கு உங்களை அழைத்து வந்திருக்கின்றார். அங்கு அடிமையாக இருந்தீர்கள், அங்கு பாடுபட்டீர்கள், அங்கு உங்களுக்கு மரியாதை இல்லை, துன்பமும் துயரமும் வேதனையும் மன அழுத்தத்தோடு நீங்கள் வாழ்ந்து வந்தீர்கள். அத்தனை இருந்து உங்களை கடந்து வரச் செய்த தேவனை நீங்கள் மறக்கலாமா? அவர்தான் ஒரே கடவுள். அப்படிப்பட்ட கடவுளுக்கு மட்டும் நீங்கள் வணக்கம் செலுத்த வேண்டும், போற்ற வேண்டும், புகழ வேண்டும் என்பதை இன்றைய முதல் வாசகத்தை நம்ம வாசிக்க கேட்கின்றோம். மூன்றாவது பகுதியிலே இன்றைய நாளில் நம்ம பார்க்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த சாத்தான் ஆண்டவர் இயேசுவை எருசலேம் நகரத்திற்கு அழைத்துச் சென்று, நீ இங்கிருந்து குதியும், காவல் தூதர்கள் உன்னை வந்து தாங்கிக் கொள்வார்கள், உன் கால் கல்லில் மோதாதபடி அவர்கள் காத்துக் கொள்வார்கள் என்றெல்லாம் கூட ஆசை வார்த்தை கூறுகிறது. இங்கு சாத்தான் கூட விவிலியத்தை கோடிட்டு காட்டுகின்றது. உன்னுடைய வான தூதர்கள் உம்மை கீழே விழாதபடி தாங்கிக் கொள்வார்கள் என்று விவிலியத்தில் எழுதப்பட்டிருக்கின்றது அல்லவா? காலம் வந்தது, சாத்தானே அப்பால் போ என்று விரட்டி அடித்தார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலும் கூட நாம் மத்தியில பல நபர்கள் பல காரியங்களுக்கு, பல செயல்களுக்கு, பல பேர் பணத்திற்காகவும் அதிகாரத்திற்காகவும் புகழுக்காகவும் ஒருவர் புகழ்ந்து பேசினால் நாம் அத்தனையும் மறந்து விடுவோம். இன்றைய நாளில மூன்றாவது பகுதியில புகழ்ந்து பேசுகிறது. இறைவார்த்தையெல்லாம் அந்த சாத்தான் அறிந்து கொண்டு அதையெல்லாம் கோடிட்டு காட்டுகின்றார். ஆனால் எந்த ஒரு புகழுக்கும் எந்த ஒரு தற்பெருமைக்கும் எந்த ஒரு புகழ்ச்சிக்கும் ஆண்டவர் இடம் கொடுக்கவில்லை. ஆனால் நம்முடைய வாழ்க்கை எப்படி நினைத்து பார்ப்போம் அன்புமிக்கவர்களே. பண உணவிற்காகவும் பணத்திற்காகவும் அடிமையாகக்கூடிய எத்தனையோ நபர்களை நாம் பார்க்கின்றோம். அடுத்தது அதிகாரத்திற்காக எத்தனையோ நபர்கள், புகழுக்காக எத்தனையோ நபர்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, நினைத்து பார்ப்போம். இவை அத்தனையும் சோதனை. சோதனை இல்லாத மனிதன் வாழ முடியுமா? சோதனை இல்லாத மனிதன் யாராவது உண்டா? போராட வேண்டும் என்று எண்ணம் கொண்டவன் போர்க்களத்தில் இறங்கித்தான் ஆக வேண்டும். நீச்சல் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தண்ணீரில் இறங்கித்தான் ஆக வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் சோதனையில் விழத்தான் வேண்டும். சோதனை இல்லை என்றால் வெற்றி இல்லை. இன்றைய காலகட்டத்தில் நாமும் பலதரப்பட்ட சோதனைகளுக்கும் உள்ளாக்கப்படுகின்றோம், சோதனைகளில் தள்ளப்படுகின்றோம். ஒரு சில நபர்கள் அந்த சோதனையிலே விழுந்து விடுகிறார்கள். ஒரு சில நபர்கள் விமோச்சனம் பிறக்கின்றது, அதிலிருந்து மீடேறி வருகிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் சோதனையை நாம் வெல்லக்கூடிய சக்தியை நம் தேவன் இயேசு ஆண்டவரிடம் நாம் பெற்றுக்கொள்கிறோம். அவர் எப்படியெல்லாம் சாத்தானுடைய வார்த்தைக்கும் கவர்ச்சிகரமான வார்த்தைக்கும் அவனுடைய பேச்சுக்கும் அவனுக்கு அடிபணியாத நபராக அவர் எப்படி சோதனையை வென்றாரோ, அதே போல நாமும் சோதிக்கப்படுகின்ற போதெல்லாம், நம்மை பலதரப்பட்ட இன்னல்கள் இடர்பாடுகள் வருகின்ற போதெல்லாம், உடல் ரீதியான மன ரீதியான உறவு ரீதியான போராட்டங்கள்லாம் வருகின்ற போதெல்லாம் வெற்றி கொள்ளக்கூடிய சக்தியும் ஆற்றலை இந்த வாரம் முழுவதும் தவக்காலத்தின் முதல் வாரத்திலே நாம் தேவன் நமக்கு கொடுக்கின்றார் என்ற நம்பிக்கையோடு நாம் ஜெபிப்போம். பரலோகத்தந்தையே இறைவா, இதோ நீச்சல் பழக வேண்டும் என்றால் தண்ணீர் குதித்துத்தான் ஆக வேண்டும். போராட்ட களத்தில் போராட வேண்டும் என்று நினைப்பவர் போராட போராட்ட களத்தில் இறங்கித்தான் ஆக வேண்டும். அப்படிப்பட்ட அந்த வல்லமையும் பாக்கியத்தை எங்களுக்கு தாங்கப்பா. நாங்கள் இந்த வாரம் முழுவதும் எங்களுடைய சோதனையிலிருந்தும் பிரச்சனையிலிருந்தும் எல்லா காலகட்டத்திலும் இதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய வல்லமையும், இதில் மூழ்கி விடாமல், சோர்ந்து விடாமல், தளர்ந்து விடாமல் வாழக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் ஆசீர்வாதமாய் கொடுத்து வழிநடத்தும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த வாரம் முழுவதும் எங்களை கரம் பிடித்து நடக்கக்கூடிய நிகழ்வுகள், காரியங்கள், தேர்வை, படிப்பையும் தொழிலையும் போக்குவரத்தையும் உடனிருந்து ஆசீர்வதிக்கும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.